இப்போ பார்த்தோன்னா நம்ம சுதி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே ரவி சேர்ந்த அந்த ஹோட்டல்லே வந்து வேலைக்கு சேரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ரவி வந்து ஷாக்காகிறாரு. ஏன் சுதி இந்த மாதிரி பண்ணுறேன்மே? இல்லைங்க, நீங்கள் நானும் ஒரே ஜாலியாக இருக்கணும், உங்கள் கூடயே இருக்கணும் எனக்கு ஆசை, அதனால தான் இங்கே வேலை பார்க்குறேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ நான் வேலை பார்க்குற இடத்துக்கு நீங்கள் வர முடியுமா அப்படிமே. அதெல்லாம் முடியாது, என்னால் ஆட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியுது. வீட்டுக்கு தெரிஞ்சோடனே எல்லாரும் சுதியோட அம்மாலாம், எதுக்கு இந்த மாதிரி நீ பண்ணுற, உன்னோட தகுதி என்ன, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, நீ போய் அங்கே வேலை பார்க்கலாமா அப்படின்றாங்க. அம்மா எனக்கு தேவை ரவியோட ஃபுல் டைமாக நான் அவர் கூட இருக்கணும், என்னோடய லைஃபே அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே நம்ம மீனாவுக்கு மரியாதை அவ்வளோ மரியாதை. அந்த அந்த இந்த இது கான்ட்ராக்ட் முடிஞ்சதில் நிறைய பணம் கிடச்சிருக்கு. அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ண அந்த மண்டபத்தில் டெக்கரேஷன் பண்ண அப்படியே பயங்கரமாக பாராட்டுறாரு நம்ம முத்து. இதெல்லாம் பார்த்துட்டு செமையாக வழக்கம் போல் மீனா கதறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே, மனோஜ் எல்லாருமே முத்துக்கு முத்து மீனா பார்த்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு பாராட்டுறாங்க. ராகினி செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க.